சீனாவின் ஆக்கிரமிப்பு முயற்சியால் இந்திய சீன எல்லைப் பகுதியில் தொடர்ந்து போர் பதற்றம் நிலவி வருகிறது. இந்த நிலையில் சீன தயாரிப்புகளை மாணவர்கள் முற்றிலுமாக புறக்கணிக்க வேண்டும் என மும்பையின் பள்ளி முதல்வர் சங்கம் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சங்கத்தில் சுமார் 1500 பள்ளிகளை சேர்ந்த முதல்வர்கள் உறுப்பினர்களாக உள்ளனர். இந்த தலைமை ஆசிரியர் சங்கம் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், இந்திய சீன எல்லையில் சீனாவின் மிரட்டலை எதிர்கொள்ளும் நம் நாட்டு வீரர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதத்தில் சீனாவில் தயாரிக்கப்பட்ட பேனா, பென்சில்கள், நோட்டு புத்தகங்கள் உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் வாங்காமல் புறக்கணிக்குமாறு கூறப்பட்டுள்ளது. இதன் மூலம் சீனாவுக்கும் நம் நாட்டிற்கும் இடையே உள்ள பிரச்சனைகளை மாணவர்கள் புரிந்து கொண்டு அந்த நாட்டுக்கு இயன்றவரை பொருளாதார வீழ்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். இதுவே இந்த சுற்றறிக்கையின் நோக்கம் என மும்பை தலைமை ஆசிரியர்கள் சங்கத்தினர் விளக்கம் அளித்துள்ளனர். மேலும் இதற்கான அதிகாரப்பூர்வ சுற்றறிக்கையை வெளியிடக் கோரி மகாராஷ்டிரா அரசை வலியுறுத்தவும் அந்த சங்கத்தின் நிர்வாகிகள் முடிவு செய்துள்ளனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.